வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மெட்டி ஒலி சீரியலில் Chithambaram கேரக்டரில் நடித்து சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நீங்களாக இடம் பிடிச்சவர் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Chithambaram அவர்களோட உண்மையான பெயர் பஞ்சாபிகேசன். நடிப்புக்காக Delhi Kumarனு இவர் பெயர் மாற்றிக்கிட்டாரு. இவருக்கு இப்போ எண்பத்தி ரெண்டு வயதாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இவர் பிறந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்திற்கு மேலே நாடகத்துறையில் இவர் நடிச்சிருக்காரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளியான பிரேமின்ற சீரியலில் தான் முதன்முறையாக மீடியாவில் அறிமுகமானார். இதுக்கப்புறம் நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ், காசளவு நேசம், சித்தி இப்படி சில சீரியல்களை நடிக்கும்போது இவருக்கு சினிமாவிலையும் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மாதவன் நடிப்பில் வெளியான டும் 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 படத்தில் மாதவன் அவங்க அப்பாவா இவர் நடித்தார். அடுத்த வருடமே இவர் நடித்த ரெண்டாவது படத்துலையும் மாதவன் நடித்த கன்னத்தில் முத்தமிட்டால் படம் தான். இதில் மாதவன் அவர்களோட மாமனாராக நடிச்சிருப்பார். மாதவனோட நடித்த அறிமுக ரெண்டு படத்துலையுமே இவரோட சிறந்த நடிப்பை இவர் வெளிப்படுத்தியிருப்பார்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் எந்திரன், சிங்கம் இப்படி சில படங்களில் சின்ன சின்ன ரோல்களில் தான் இவர் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. சீரியலை பொறுத்த வரைக்கும் இவர் மெட்டி ஒலி சீரியலுக்கு அப்புறம் அண்ணாமலை, ஆனந்தம், முந்தானை முடிச்சு, மகாலட்சுமி, லட்சுமி ஸ்டோர் இப்படி முப்பதுக்கும் மேற்பட்ட சீரியல்களில் Delhi Kumar அவர்கள் நடிச்சிருக்காரு. இப்போ கடைசியாக சன் டிவியில் ஒளிபரப்பான பாண்டவர் இல்லம் சீரியலில் பெரிய சுந்தரம்மா Delhi Kumar அவர்கள் நடிச்சிருக்காரு. Delhi Kumar அவர்கள் வாங்கிய விருதுகளை பொறுத்த வரைக்கும் இவர் மெட்டி ஒலி சீரியலுக்காக லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் விருது வாங்கியிருக்காரு. மகாலட்சுமி சீரியலுக்காக சிறந்த மாமனார் விருதும், பாண்டவர் இல்லம் சீரியலுக்காக சிறந்த தாத்தா விருதும் வாங்கியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil நியூஸ் சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.